காரைக்கால் மாவட்டத்தின் நகர பகுதியில் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நைனா முகமது என்பவரால் சஹாரா டிராவல்ஸ் என்ற தனியார் டிராவல்ஸ் நிறுவனம் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்தில் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் தமிழகம் மற்றும் புதுச்சேரி பகுதிகளைச் சேர்ந்த சுமார் அறுபதுக்கும் மேற்பட்ட நபரிடமிருந்து ஹஜ் மற்றும் உம்ரா அனுப்பி வைப்பதாக சுமார் ஐந்து கோடி ரூபாய்க்கு மேல் பணமும் அவர்களது பாஸ்போர்ட் உள்ளிட்டவற்றை பெற்றுக்கொண்டு இதுவரையில் பயணம் குறித்து எந்த ஒரு தகவலும் தெரிவிக்காமல் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பணம் மற்றும் பாஸ்போர்ட்டை கொடுத்தவர்கள் பலமுறை வந்து பார்த்தும் டிராவல்ஸ் நிறுவனம் திறக்கப்படாமல் இருந்ததாலும் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளும் பணம் கொடுத்த நபர்களை டிராவல்ஸ் நிறுவன உரிமையாளர் மிரட்டுவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனையடுத்து பாதிக்கப்பட்டவர்கள் இணைந்து ஹஜ் உம்ரா பண மோசடி மீட்பு குழு என்ற அமைப்பு மூலம் இன்று ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய பாதிக்கப்பட்ட நபர்கள் இவ்வாறு தெரிவித்தனர்.
சஹாரா டிராவல்ஸில் வந்து உம்ரா போகிறதுக்காக எங்கள் ஃபேமிலிலேருந்து நானும் என் மாமியாங்க, என் கொழுந்தனார் பொண்டாட்டி, அவங்க ஃபேமிலி எல்லாம் சேர்ந்து ஒரு ஆறு ஏழு பேர் பணம் கட்டியிருந்தோம். பணம் கட்டி ஃபஸ்ட்டு நம்ம அமௌண்ட் கட்டுறப்பயே வந்து நீங்கள் எங்களுக்கு அவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணி ரொம்ப நெருக்கடி கொடுத்து எங்களை கட்ட சொன்னாங்க. நாங்களாம் கட்டினோம். அந்த ஆசையில் உம்ரா போகிறோங்கிற ஒரு எண்ணத்தில் நாங்கள் கட்டினோம். கட்டியும் எங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்பான்சிபிளாக பணம் வாங்குறப்ப மட்டும் அவர் நைனா முகமது பர்டிகுலராக ஃபோன் அடித்து அவர் மட்டும் நீங்கள் க நீங்கள் அமௌண்ட் செலுத்துங்க, உங்களை நான் அனுப்புகிறேன் அப்படி இப்படின்னு எங்களுக்கு ஆசை வார்த்தை காமிச்சு நாங்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் பணம் புரட்டி கொடுத்துட்டோம். மறுபடியும் பாஸ்போர்ட்டு விசாலாம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு விசா அனுப்புனதுக்கு அப்புறம் அடுத்த செகண்டே ஒன் ஹவர்ல இந்த மாதிரி எங்களுக்கு பணம் கட்டுங்க, அப்போ தான் உங்களுக்கு நான் டிக்கெட் போட்டு அனுப்ப முடியும் அந்த மாதிரிலாம் சொல்லி எங்கள்கிட்ட ஃபோர்ஸ் பண்ணி பணம் வாங்கி நாங்களும் அமௌண்ட் கட்டிட்டோம். அமௌண்ட் கட்டியும் எங்களுக்கு வந்து சரிவர எந்த பதிலும் வரல. விசாவோட டேட்டை முடிஞ்சதுக்கு வந்து கேட்குறப்ப என்ன நீங்கள் இந்த மாதிரி டேட் கொடுத்தோம் நீங்கள் இந்த மாதிரி எங்களுக்கு அனுப்பலையேங்கிறதுக்கு அதுக்கு அவரு அவர் வாய்ஸ் மெசேஜ் பண்ணி நீங்கள் எங்கே வேணாலும் போங்க, எனக்கு ஆயிரம் பேர் இருக்காங்க, என்னோட டேஷ் கூட பிடுங்க முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் பொம்பளைன்னு கூட பார்க்காம ஒரு லேடிஸ் கூட பார்க்காம அப்படி பேசுனாங்க. எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த மாதிரி இருந்தாலும் எங்களுக்கு வந்து அது கிடைக்கல. ஒரு முஸ்லீமா இருந்து ஒரு உம்ரா விஷயத்துல எங்களை ஏமாத்துனாங்கிறது தான் எங்களோட அனைத்து பெண்மணியோட மன உளைச்சலும். அவ்வளவுதான். எப்படிதான் கான்டாக்ட் பண்றதுன்னு தெரியல. ஆனா வரப்ப நல்லா ஒரு தேன் ஒழுக ஒழுக பேசுவாங்க. ஆனா பேசுறதுக்கு மத்தபடி எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. பணம்னு விஷயம் தான் சுவிட்ச் ஆஃப் தான்.
நாங்கள் இந்த கொரோனாக்கு முன்னாடி அஞ்சு ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுத்துருந்தோம் நோம்பில் உம்ராக்கு போகணுன்னு. அது வச்சுக்கிட்டு அவர் கொடுக்கவும் மாட்டேங்கிறாரு. நாங்களும் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்தோம், யார் யார்கிட்டயும் சொல்லி பார்த்தோம், ஒன்றுமே நடக்கலை. ஃபோன் எடுத்தாலும் எடுக்கலை, நம்ம செய்தி பேசினாலும் பேச மாட்டேங்கிறாரு. கொடுக்கவே இல்லைம்மா இன்னம்மா, அது எப்படியாவது வர்ற மாதிரி அல்லாதான் உதவி செய்யணும். என்ன பேசுறதுன்னு தெரியல. பேசணுன்னாலும் அழுவத்தான் வரம் போல இருக்குது மாதிரி. என்னத்துக்கு உம்ராவுக்கா ஏமாத்துவாங்க? என்னமோ எப்படியாச்சும் வாங்கி எப்படியாவது கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கம்மா. சரிதா, ரொம்ப பேர் தவிச்சுடுவோம், ஒருத்தவங்க ரெண்டு பேர் இல்லை. இதுக்கு வந்து நல்லா தான் ஒரு மனசுல இறக்கத்தை கொடுக்கணும்.